Tube Tamil வணக்கம். இன்றைய நாளில் நடந்திருக்கும் உலக செய்திகளில் பின்புறமாக நடந்திருக்க கூடியவை எவை, இது குறித்த சிறப்பு தொகுப்பு அநேகரின் வேண்டுகோளுக்கு இணங்க மாலை நேர ஐரோப்பாவாக இன்று வெளியாகின்றது. முதலாவது, அமெரிக்காவினுடைய தூதுக்குழு ஸ்டீவ் விட்கோவ் தலைமையில் இப்பொழுது ரஷ்யாவில் நிற்கின்றார்கள். இவர்கள் எடுத்து சென்ற தீர்வு திட்டம், அதாவது 30 தினங்கள் யுத்த நிறுத்தம் என்று கூறிய அந்த தீர்வு திட்டத்திற்கு இந்த நிமிடம் வரை ரஷ்யா இணக்கம் தெரிவிக்கவில்லை. ரஷ்யா இணக்கம் தெரிவிக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? இதை நாங்கள் வரவேற்கின்றோம், ஆனால் பல கேள்விகள் இருக்கின்றன என்று ஊடகமாக ரஷ்ய அதிபர் சொன்ன நிலையில் இந்த விவகாரம் இப்பொழுது தொண்டைக்குள் விக்கல் எடுத்தது போல உள்ளேயும் செல்ல முடியாமல் வெளியேயும் வர முடியாமல் நிற்கின்றது. திருநீல கண்ட நிலையாக அது நிற்கின்றது. இரண்டாவது, ஐரோப்பாவினுடைய நிலை. ரஷ்யா இதற்கு ஒப்புக்கொண்டு 30 தினங்கள் போர் நிறுத்தம் ஆரம்பிக்குமாக இருந்தால் ஐரோப்பா அதிலிருந்து தப்பி பிழைக்குமா என்றால் இல்லை. அந்த இடைவெளியானது ஐரோப்பாவிற்கு மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வருவதற்கான ஓர் இடைக்காலமாக அமைந்து விடலாம். மூன்றாவதாக, ரஷ்யா அமைதி ஒப்பந்தத்திற்கு இணங்காமல் போரை தொடருமாக இருந்தால் பிளவுபட்டு போய்விட்ட ஐரோப்பாவும் அமெரிக்காவும் மறுபடியும் ஒன்றுபடுமா என்றால் அதுதான் இல்லை. அதற்கான வாய்ப்புகளும் இல்லை. எனவே அமைதி வந்தாலும் போர் தொடர்ந்தாலும் ஐரோப்பாவினுடைய நிலையில் எந்த மாற்றமும் இல்லை என்பதுதான் உண்மையாகும். முக்கிய விடயம் இதில் தான் உயிர் நாடியே தங்கி இருக்கின்றது. சற்று முன்னர் வெளியான ரஷ்ய செய்திகளில் டிமிட்ரி பெஸ்கோவினுடைய கருத்தில் வந்திருக்கின்ற ஒரு சொல்லு, செலவு அதிகம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது 30 தினங்கள் யுத்தத்தை நிறுத்தி விடுவார்களாக இருந்தால் அந்த 30 தினங்களும் படைகளுக்கு செலவில்லாமல் போகும் என்று கூறிவிட முடியாது. அந்த 30 தினங்களும் படைகளை வைத்து நடத்துவதற்கு ஏற்படுகின்ற செலவும் போர் நடத்துகின்ற செலவும் ஒன்றுதான். ஒரு நாளைக்கு ரஷ்யாவிற்கு ஏற்படுகின்ற செலவு பல பில்லியன் டாலர்களாக இருக்கின்றது. அத்தனை பணத்தையும் ரஷ்யா இழந்துதான் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இந்த அமைதிக்கு இணங்க வேண்டி இருக்கும். எனவே முன்னேற்றத்தையும் இழந்து செலவிலும் மாற்றமில்லாமல் இந்த 30 தினங்களில் சும்மா இருந்து என்ன செய்வது? எனவே இதற்கான கொடுப்பனவை அமெரிக்கா தர வேண்டும் என்பது வெளிப்படையாக பேசப்படாமல் திரைமறைவில் பேசப்பட்டு இருப்பதற்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் உள்ளது. ஏனென்றால் இதற்கு உதாரணம், இரண்டாவது உலக மகாயுத்த வெற்றி பற்றி ரஷ்ய அதிபர் அதிகமாக பேசிக் கொள்வார். ஆனால் இரண்டாவது உலக மகாயுத்தத்தில் சோவியத் படைகள் நகர்வதற்கு பெருந்தொகையான பணத்தை அமெரிக்கா வழங்கி அந்த பணத்தில் தான் சோவியத் ரஷ்யாவினுடைய படைகள் நகர்ந்து வந்தது என்பது அமெரிக்காவிற்கும் தெரியும், ரஷ்யாவிற்கும் தெரியும். எனவே இந்த இடத்தில் இவ்வளவு பெருந்தொகையான பணத்தை நீங்கள் உக்ரைனுக்கு வழங்கி தொடர்ந்தும் வழங்கி கொண்டிருக்கின்றீர்கள். யுத்தத்தை தொடர்வதனாலோ யுத்தத்தை நிறுத்துவதனாலோ உக்ரைனுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நீங்கள் இருக்கின்றீர்கள் நஷ்டத்தை ஈடு செய்வதற்கு. ஆனால் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நஷ்டத்தை யார் ஈடு செய்வது? யுத்த நிறுத்தம் உங்களுக்கு வேண்டுமாக இருந்தால் நஷ்டத்தை ஈடு செய்யுங்கள் என்று ரஷ்யா திரைமறைவில் கேட்கும். இதுதான் பிரச்சனை. பணத்தை கேட்டால் டொனால்ட் ட்ரம்ப் ஓடுவார் என்பது ரஷ்யாவிற்கு தெரியும். நான்காவதாக, ரஷ்யா மீது எல்லா தடைகளையும் எதற்காக போட்டீர்கள்? ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் ஒடிந்து விழ வேண்டும் என்பதற்காக இத்தனை தடைகளையும் போட்டு அந்த தடைகள் எதையுமே விலத்தாமல் 30 தினங்கள் யுத்த நிறுத்தம் என்று சொன்னால் எமது பொருளாதாரமும் ஸ்தம்பித நிலையில் இருக்கும், படைகளும் ஸ்தம்பித நிலையில் இருக்கும். அது போர் செய்யாமலே ஓர் அழிவை சந்தித்தது போன்ற நிலையை உள்நாட்டில் ரஷ்யாவிற்கு ஏற்படுத்தும். இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகின்றீர்கள் என்று ரஷ்யா நேற்றிரவு கேட்டிருக்கும். ஐந்தாவது, யுத்தத்தை நிறுத்தினால் ரஷ்ய படைகளை பொறுத்த வரையில் ஆளைவிடு சாமி, இந்த யுத்தமே நமக்கு வேண்டாம் என்ற மனோநிலையில் இருக்கின்றவர்கள் 30 தினங்கள் ஓய்வு கொடுத்தால் அது போரின் பெரும் தோல்விக்கு காரணமாக அமைந்துவிடும். ரஷ்ய படைகளை மீண்டும் கட்டமைவு செய்து போருக்குள் தள்ளுவது மிக மிக கடினமான செயலாக அமையும். ஏனென்றால் ரஷ்யா பல தவறுகளை இழைத்திருக்கின்றது. இந்த போரின் பின்னால் பெருந்தொகையான சம்பளம் வழங்கப்படவில்லை. இறந்து போன படைகளுக்கான நஷ்ட ஈடுகள் 5 மில்லியன் ரூபிள்கள் தரப்படும் என்பது அந்த தொகை இன்னமும் போய் சேரவில்லை. அதை தவிர முக்கியம், பிரிகோசினுடைய வவுனா படையணியில் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்து போரிட்ட இளைஞர்கள் எல்லாம் செத்து மடிந்து இப்பொழுது நிலத்தடியில் கிடக்கின்றார்கள். இவர்கள் யார் என்று தெரியவில்லை. இவர்களுக்கான நஷ்ட ஈடு இல்லை, சம்பளம் இல்லை, உடலங்கள் தான் கிடக்கின்றன. இந்த குடும்பத்தினர் ஆப்பிரிக்காவிலிருந்து ரஷ்யா நோக்கி படையெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அது மிகப்பெரிய தலைவலியை ரஷ்யாவிற்கு கொடுக்கும். இதுவும் யுத்த நிறுத்தத்திற்கு மறைந்து கிடக்கின்ற அபாயமாகும். ஏழாவதாக, யுத்த நிறுத்தம் ஒன்று வந்துவிடுமாக இருந்தால் இதுவரை சீனா முயற்சித்தது முடியவில்லை, ஐரோப்பா முயற்சித்தது முடியவில்லை. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் வந்து முயற்சித்த பொழுது அது நடந்துவிட்டது என்றால் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா தான் வேர்ல்டு நம்பர் 1 என்று கூறுகின்றார். அந்த நிலையை டொனால்ட் ட்ரம்பிற்கு ரஷ்யாவும் சீனாவும் நேட்டோ நாடுகளும் ஐரோப்பாவும் சேர்ந்து தாம்பாளத்தில் வைத்து தாரை வார்த்தது போல முடிந்துவிடும். இந்த வெற்றியை டொனால்ட் ட்ரம்பிற்கு எதற்காக கொடுக்க வேண்டும் என்கின்ற கேள்விக்கு சீனாவிற்கு பதில் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ரஷ்யாவிற்கு இருக்கின்றது. ரஷ்யா இந்த யுத்த நிறுத்தத்திற்கு தானாக இணங்க முடியாது, சீனா இணங்காமல் ரஷ்யா தலையாட்ட முடியாது என்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கின்றது. எட்டாவது பெரும் முக்கியமான விடயம், 30 தினங்கள் போதும் ஐரோப்பாவிற்கு இப்போது இருக்கின்ற நெருக்கடிகளை எல்லாம் சீர் செய்து ரஷ்யாவிற்கு எதிராக ஒன்று திரள்வதற்கு அந்த கால அவகாசம் போதும். டொனால்ட் ட்ரம்பினுடைய சவாலை எதிர்கொள்வதற்கும் 30 நாட்கள் அவர்களுக்கு போதியதாகவே இருக்கும். இந்த யுத்த நிறுத்தத்தை உடனடியாக கிழித்தறியாமல் ரஷ்யா அமைதியாக ஏன் இருக்கின்றது என்ற கேள்விக்கு ஒரே பதில், ரஷ்யா யுத்த நிறுத்தத்தை கிழித்தறியுமாக இருந்தால் ஐரோப்பா பிரிட்டனுடைய அமைதி படைகள் உக்ரைனை பாதுகாப்பதற்காக ரஷ்யாவினுடைய அனுமதி இல்லாமலே நேரடியாக உக்ரைனுக்குள் இறங்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. அது ரஷ்யாவிற்கு பெரும் தலைவலியாக மாறிவிடும். ஏனென்றால் இதுவரை காலமும் ரஷ்யாவிற்கு பயந்து அமெரிக்காவினுடைய அணுகுண்டை தன்னுடைய நாட்டில் நிறுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த போலந்து நாடு சற்று முன்னர் அந்த நாட்டினுடைய அதிபர் அண்ட்ரச் டூடா போலந்தில் கொண்டு வந்து அமெரிக்காவினுடைய அணுகுண்டுகளை நிறுத்துங்கள் என்று கூறிவிட்டார். எனவே ரஷ்யாவை உதறி எறிவதற்கு போலந்து கூட தயாராகிவிட்ட நிலையில் ஐரோப்பாவும் பிரிட்டனும் ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் உதறி எறிந்து உக்ரைனுக்குள் அமைதிப்படை வடிவத்தில் செல்லுமாக இருந்தால் அதைவிட பெரும் சிக்கல் கிடையாது. இதனால் தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய அமைதி தீர்வை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ரஷ்யா இருக்கின்றது. இது அடுத்த பிரச்சனை. எல்லாவற்றையும் விட ஒன்பதாவதாக இருக்கின்ற பெரிய விடயம், டொனால்ட் ட்ரம்பின் பின்னால் இருக்கின்ற கொன்ஸ்பயர் கோட்பாடு ரஷ்யாவினால் கண்டுபிடிக்கப்படவில்லை. கொன்ஸ்பயர் கோட்பாடு என்ற ஒன்றை உண்மையில் டொனால்ட் ட்ரம்ப் வைத்திருப்பாரா, அதை கையில் வைத்துக் கொண்டுதான் இந்த எச்சரிக்கைகளை விடுகின்றாரா என்பதை ரஷ்யாவால் ஓரளவு உய்த்துணர்ந்திருக்க முடியும். ஏனென்றால் ஹிஸ்புல்லாவை வீழ்த்திய பொழுது அதற்கான திட்டமிடலை இஸ்ரேலும் அமெரிக்காவும் பல ஆண்டுகளுக்கு முன்னரே வாக்கி டோக்கி பேட்டரிகளில் பொருத்தி வெடிமருந்தை அடைந்து அவர்களை வீழ்த்துவதற்கு காத்திருந்தது ஒரு விடயம். இரண்டாவது, ஹமாஸ் அமைப்பினுடைய முக்கிய தலைவரனுடைய ஹோட்டலில் வெடிகுண்டை வைத்து சரியான தருணம் பார்த்து வெடிக்க வைத்தது. மூன்றாவது, சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸில் ஈரானுடைய தூதராலயத்திற்கு உள்ளே பங்கர் பூஸ்டர் என்கின்ற குண்டை ஏவி பல அடுக்குகளை துளைத்து அவர்களை முடித்தது. நான்காவது, ஹிஸ்புல்லாவை அடியோடு சரித்தது போன்ற போர்களெல்லாம் மிகவும் புத்தம் புதிய போர்க்கள திட்டங்களாக இருக்கின்றன. இதுபோல ரஷ்யாவிற்கு எதிராகவும் ஒரு புத்தம் புதிய போர்க்கள திட்டம் ஒன்றை அமெரிக்கா ஏன் வைத்திருக்க கூடாது, இல்லாமலும் இருக்கலாம், இருந்துவிட்டால் என்ன செய்வது என்று ரஷ்யா யோசிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தைவான் மீது போர் தொடுக்கவில்லை, அதை அமைதி வழியில் தீர்க்கலாம் என்று கூறியிருப்பதானது AI தொழில்நுட்பத்தை உள்ளடக்கிய இந்த மர்மம் சரியா தவறா என்பதை இன்னமும் ரஷ்யா சீர்தூக்காமல் இருக்கலாம். ஹிஸ்புல்லா இழைத்த தவறு போலவும் ஆசாட் இழைத்த தவறு போலவும் தாமும் தவறிழைத்துவிடக் கூடாது என்று ரஷ்ய அதிபர் சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவும் இப்பொழுது இருக்கின்ற தொண்டை அடைப்பு நிலையினுடைய விளக்கமாக இருக்கலாம். நிறைவாக ரஷ்யாவிற்கு என்ன வழி இருக்கின்றது? அமைதி வழியில் ரஷ்யா செல்லுமாக இருந்தால் 40% சந்தர்ப்பம் இருக்கின்றது. போரை தொடர்ந்தால் 60% சந்தர்ப்பம் இருக்கின்றது. இப்போது இருக்கின்ற நிலையில் மாற்றம் ஏற்பட விடாமல் ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் அப்படியே பிளவுபட்ட நிலையில் வைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் சமாதானம் ரஷ்யாவிற்கு உதவி செய்யாது என்பது ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு தெரியும். எனவேதான் அவர் மௌனமாக இருக்கின்றார். சரியான இடத்தில் இந்த காயை எப்படி சுழற்றுவது என்று தெரியாமல் அவருடைய ஒரு தடுமாற்றம் இருக்கின்றது. போரினால் ஏற்படும் பெரும் நஷ்டத்தை தாங்குவதற்கு அமைதி தீர்வை எழுதிய அமெரிக்கா தான் போக வேண்டுமே அல்லாமல் நாங்கள் தாங்க மாட்டோம் என்று ஐரோப்பா சொல்லலாம். G7 நாடுகள் கூட்டம் ஒன்றை நடத்தி இருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தில் ரஷ்யாவிற்கான கொடுப்பனவுகள் பற்றி பேசி இருக்கின்றார்களா தெரியவில்லை. எனவே அமைதியை பேணுவது என்பது பணமே அல்லாமல் வேறொன்று அல்ல. போர்க்களம் என்பது ஆயுத ரீதியாக பணமே அல்லாமல் வேறொன்று அல்ல. இந்த இரண்டு சிக்கலையும் எப்படி தீர்க்கப் போகின்றார்கள் என்பதுதான் இந்த இரண்டிற்கும் இடையே இருக்கின்ற டிலிமா நிலையாக இருக்கின்றது. இந்த முட்டை ஒருவராலும் அவிழ்க்க முடியவில்லை. கடந்த 24 மணி நேரங்களாக ஆடிக்கொண்டிருக்கின்ற அசைவு இதுவாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக கடந்த 24 மணி நேர உலக நிகழ்வுகள் மீதான தொகுப்பான பார்வையாக அமைகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.